உமையம்மையை நோக்கி, இனி தாங்கள் செய்வது என்ன என்று வினவ, நான் உம்மை அர்ச்சனை செய்து பூஜை செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னவுடனே அதற்கு இறைவன் இந்த தென் திசையானது சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாக இருப்பதை அறிந்து அதை தேர்வு செய்யும் வண்ணமாக உமையம்மைக்கு ஒரே ஒரு குறிப்பை தருகிறார் இறைவன். நான் பூலோகத்திலே மாவின் மூலத்திலே தோன்றுவேன் என்று அவர் சொல்லுகிறார். மிக அருமையான பாடல் அது. நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி அம்மையார் பூலோகத்துக்கு வந்து விட்டார்கள். அந்த இடத்திலே அந்த மாவின் மாமரத்துக்கு கீழெல்லாம் இறைவனை தேடுகிறார்கள், கிடைக்கல. இவர் தேடனா கிடைக்க மாட்டார் என்று சொல்லி இவரை எப்படியாவது நாம் காண வேண்டும் என்பதை மனதிலே நினைத்து உமையம்மை ஒரு உபாயம் செய்கிறார்கள். அதுதான் இந்த பாடலிலே சொல்லப்படுகிறது. நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் வாக்கினான் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆகுக. அதாவது நாமெல்லாம் இறைவனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா எங்கேயும் போய் தேடக்கூடாது. இறைவனை நினைந்து அஞ்செழுத்து மந்திரத்தை நாம் வாக்கினாலும் மனதினாலும் நாம் சொன்னோம் என்று சொன்னால் இறைவன் அந்த மந்திரத்திற்கு அந்த மந்திரத்தின் வாயிலாக வெளிப்பட்டு தோன்றுவார் என்பதுதான் இந்த சேக்கிழார் சொல்லக்கூடிய ஒரு அருமையான கருத்து. அப்படி அந்த மாவின் மூலத்திலே இறைவி காண்பதற்காக தோன்றி மிக அற்புதமான அர்ச்சனைகளை எல்லாம் செய்வதற்கு அங்கு உமையம்மை தயாராகிறார்கள். அதற்கு அந்த கூட இருக்கக்கூடிய அத்தனை அந்த பெண் அடியார்கள் அந்த பணிகளை எல்லாம் செய்து அந்த ஆசனம் அமைத்து மலர்களை எல்லாம் கொய்து எம்பிராட்டிக்கு பணிவிடை செய்து வருகிறார்கள். அப்படி தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தில் தான் சாமி ஒரு திருவிளையாட்டை செய்கிறார். அது என்ன விளையாட்டு என்பதை சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். That is Kambhoji.